Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நேற்று போட்டிருந்த சண்டே vlog video பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் என்கிட்ட சாரியோட டீட்டெயில் பற்றி கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் இந்த வீடியோ லாஸ்ட்டு கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அந்த வீடியோலேயே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் அதில் நீங்கள் பார்க்கலனா கூட இந்த வீடியோ எண்டில் அதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். டைம் கிடைக்கும் போது போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டு நம்ம வந்து கிச்சனை க்ளீன் பண்ணுவோம். கிச்சன் மேடையையும் கிச்சன் டைல்ஸு அப்புறமா நம்ம கேஸ் ஸ்டவ்வையும் நம்ம க்ளீன் பண்ணுவோம். அதை வந்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வெறும் இருபத்தி மூணு ரூபா நீங்கள் செலவு பண்ணால் போதுங்க. சூப்பராக முதுகு வலி, கை வலி, கால் வலி எதுவுமே இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கடகடன்னு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக நம்ம நைட்டு தூங்க போயிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு முறை நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா மேலே இருக்கிற அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஒரு துணியை வச்சு இதை நான் க்ளோஸ் பண்ணி வச்சுறேன். இந்த பர்னரில் தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, பாருங்கள், ஒரு சின்ன ஒரு ப்ரஷ் தான் வாங்கியிருக்கேன். இந்த ப்ரஷ் வந்து வெறும் இருபத்தி மூணு ரூபா தான். இதோட இந்த லேபிளை வந்து நம்ம அப்படியே எடுத்தோன்னா கிழிஞ்சி பார்க்கறதுக்கே அசிங்கமாக இருக்கும். அதனால் லைட்டாக தீயில இந்த மாதிரி வச்சுருங்க. நெருப்பில் லைட்டாக இதை வாட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை பீல் பண்ணி பாருங்கள், ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி பீல் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சிடாதீங்க, அது ரொம்ப உருகி போயிடும். பிளாஸ்டிக் இல்லையா, இதுவே நான் ஒரு சைடு வாக்கில் வச்சனால இந்த இடம் மட்டும் லைட்டாக எனக்கு உருகின மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ப்ரஷ் சூப்பராகவே இருக்குது, யூஸ் பண்ணலாம். நம்ம இந்த பேப்பரை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கினோன்னே இந்த மாதிரி எடுத்துடணும், இல்லட்டா பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இப்போ நான் இதை எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னா, கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக லைசால் தான் நான் ஊற்றிருக்கேன். லைசால் கம்மியாக தான் நான் ஊற்றிருக்கேன். உங்கள் வீட்டு கேஸ் ஸ்டவ்வில் ரொம்ப அழுக்கு இருந்தாலோ கிச்சன் அந்த டைல்ஸ்லாம் ரொம்ப அழுக்கு இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் நீங்கள் ஊற்றிக்குங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியான அழுக்கு தான் இருக்குது, அதனால் நான் கம்மியாக தான் நான் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா கலக்கி விட்டிங்கன்னா நல்லா நுர வந்துடும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை நீங்கள் தொட்டு தொட்டு இப்படி ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஃபுல்லாக இப்படி தேய்ச்சி விட்டுருங்க. நான் இந்த மெத்தடில் தாங்க க்ளீன் பண்ணுவேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ப்ரெஷ்ஷு எனக்கு வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணி பழசாயிட்டனால நான் புதுசாக ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த ஈஸியான மெத்தடு எல்லாருக்குமே பயன்படட்டுமேன்னு தான் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு இந்த ப்ரெஷ்ஷு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோவே.
இப்போ இதை சூப்பராக நீங்கள் வந்து இதை வச்சு வச்சு நீங்கள் அழகாக தேய்ச்சி விட்டுருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்வில் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி டைல்ஸில் தேய்க்கும் போது அதுக்குள்ளே அந்த கேஸ் ஸ்டவ் எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். கம்மி அளவு தண்ணியில் நீங்கள் தேவையான அளவு லிக்விடை சேர்த்துக்குங்க. அப்போ தான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நிறைய தண்ணியை சேர்த்து அந்த கிச்சன் மேடை ஃபுல்லாக நிறைய தண்ணி ஆக்கிடக்கூடாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக தண்ணியை தொட்டு தொட்டு க்ளீன் பண்ணும்போது கிச்சன் மேடையும் உங்களுக்கு தண்ணி ஆகாது. நீங்கள் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டெய்லி க்ளீனிங்க்கு இதை ரொம்பவே சூப்பராக யூஸ் பண்ணலாங்க. டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் நின்று கால் வலிக்கு நம்ம க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதை டெய்லி நம்ம பண்ணிட்டு வரும்போது இந்த டைல்ஸ்லலாம் இந்த ஆயில் கறை எதுவுமே பிடிக்காது, நீட்டாக எப்போவுமே இருக்கும். இப்போ டைல்ஸு அந்த மேடையிலெல்லாம் நம்ம தேய்ச்சி விட்டாச்சு. இந்த நேரத்தில் இந்த கேஸ் ஸ்டவ் நல்லா ஊறி இருக்கும். அதை நல்லா நம்ம அழுத்தி தேய்ச்சாலே போதும், சூப்பராக அதில் இருக்கிற இரும்பு கறை எல்லாமே வந்துடுங்க. நைட்டே கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சாதான் காலையில் வந்து கிச்சனில் வந்து நம்ம வேலையை ஆரம்பிக்கும் போது ரொம்ப ரிலாக்ஸாக ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் அந்த டேவே. அதனால் நைட்டே முடிஞ்ச அளவுக்கு நம்ம க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிடணும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதில் ஒரு துணியை எடுத்து அப்படியே நான் தொடச்சிக்க போகிறேன். நீங்கள் வந்து இதில் தண்ணிலாம் ஊற்றி நீங்கள் இதில் துடைக்கவே வேண்டாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த சோப்பு வாட்டர் எல்லாமே ஒரு துணியை வச்சு ஜஸ்ட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த துணியவே ரெண்டு மூணு முறை நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா அந்த ஈர துணியை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இப்படி ரெண்டு முறை ஈர துணியை வச்சு நம்ம தொடச்சி எடுக்கும்போது அதில் இருக்கிற சோப்பு எதுவுமே உங்களுக்கு அதில் இருக்காது. எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் உங்களுக்கு இருக்காது. ரொம்ப அழகாக நீட்டாக க்ளீன் ஆகிடும். நிறைய தண்ணிலாம் ஊற்றி கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஈர துணி வச்சு ஒரு ரெண்டு மூணு முறை நீங்கள் தொடச்சி எடுத்துட்டாலே போதும், சூப்பராக நீட்டாகிடும். நான் ஃபுல்லாக தொடச்சிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். சூப்பராக ஒரு காஞ்ச துணியை வச்சு ஒரு முறை தொடச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, நீட்டாக கிச்சனை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி பளபளன்னு சூப்பராக ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி டெய்லி நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்தாலே போதும், கிச்சன் மேடையும் சரி அந்த டைல்ஸும் சரி ரொம்ப சூப்பராக பளபளனே எப்போவுமே மெயின்டைன் ஆகிட்ருக்கும். ரொம்ப நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ரொம்ப அழுக்கு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த கிச்சன் டைல்ஸ் எல்லாமே அந்த ஆயில் வந்து வந்து ரொம்ப க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இருபத்தி மூணு ரூபா தாங்க இந்த ப்ரெஷ்ஷு. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நேரம் நின்று நம்ம க்ளீன் பண்ணுறது மாதிரியே இருக்காது. ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதனால் முதுகு வலி, கை வலி, முட்டு வலி எதுவுமே உங்களுக்கு இருக்காது.
ஈஸியாக க்ளீனும் பண்ணிடலாம். அதே நேரத்தில் கம்மி ரேட்டு தான் நம்ம இதுக்கு செலவு பண்ண போகிறோம். இதுக்குன்னு விலை கூடின லிக்விட்லாம் நீங்கள் வாங்கி பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த இரும்பு கறை எதுவுமே இல்லை. நல்லா சூப்பராகவே க்ளீனாக இருக்குது. நல்லா பளிச்சுன்னு நீட்டாகவே க்ளீனாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே சூப்பராக போயிருக்கும். இந்த டைல்ஸில் இருக்கிற கறை எல்லாமே கொஞ்சம் போயிடுச்சு பாருங்கள். நான் இப்போ தான் இந்த நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த டைல்ஸில் இருக்கிற அழுக்கு எல்லாமே, அந்த டிசைனில் இருக்கிற அழுக்கு எல்லாமே சூப்பராக வந்துடும். அதே மாதிரி அந்த ப்ரஷ்ஷில் இருக்கிற அந்த ஸ்டிக்கரை எடுக்கிறதுக்கு லைட்டாக தான் நீங்கள் வாட்டணும். அந்த தீயில ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, உருகி போயிடும். நானே லைட்டாக கொஞ்சம் அந்த கேமராவில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போது கொஞ்சம் லைட்டாக நான் வந்து சாய்ச்சிட்டேன். அதனால தான் லைட்டாக எனக்கு அந்த ஹீட் பட்டு அது கொஞ்சம் சுருண்டிருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. அதனால் லைட்டாக கொஞ்சம் மேலே வச்சு லைட்டாக அது சூடு படுறது மாதிரி காட்டிட்டு டக்குன்னு எடுத்துருங்க. சூப்பராக அந்த ஸ்டிக்கரை பீல் பண்ணி எடுத்துடலாம். எல்லா பிளாஸ்டிக் பாத்திரத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலான்னா அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ப்ரஷ்ஷு ஜஸ்ட்டு நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதுனால அது லைட்டாக உருகுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் நான் இப்படி யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு காட்டினேன். அந்த உங்களுக்கு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு என்னோடய ஐடியாவை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ட்ரை பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.